Welcome to my channel. சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கடைசி வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோ மொத்தம் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. எனக்கு நீங்க ஊக்கப்படுத்த முடியும். லைக் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஊக்கப்படுத்துறது மூலியமா நான் தொடர்ந்து நல்ல வீடியோக்களை போடுறதுக்கு எனக்கு உத்வேகம் கிடைக்கும். வாங்க விஷயத்துக்கு போவோம். இப்போ வந்து நிறைய பேர் ITI கோர்ஸ்லாம் படிப்பாங்க. இப்போ வந்து பத்தாவது முடிச்சுட்டு ITI படிப்பாங்க, எட்டாவது முடிச்சுட்டு ITI படிப்பாங்க. இப்போ என்னன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இதாவது பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு ITI படிச்சவங்க வந்து பன்னெண்டாம் வகுப்பு இணையான சான்றிதழ் பெற முடியுமா? எட்டாம் வகுப்பு முடிச்சுட்டு ITI முடிச்சவங்க பத்தாம் வகுப்பு இணையான சான்றிதழ் பெற முடியுமா? அதை அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இதுக்கான அந்த விளம்பரம் தான் நான் உங்களுக்கு ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஜியோவும் இதுல இருக்கு. இப்போ வந்து இதுல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த விளம்பரம், இருபத்தி மூணுல வந்த விளம்பரம், இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த விளம்பரம் வந்து வந்திருக்கு பாருங்க. அரசாணை நிலை அரசாணை எண் முப்பத்தி நாலு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை நாள் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி எட்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்று என்டிசி என்ஏசி பெற்றவர்கள் பத்தாம் வகுப்பு தமிழ் மற்றும் ஆங்கில மொழி பாடங்களில் தேர்ச்சி பெற்றால் பத்தாம் வகுப்பு இணையான சான்றிதழும், பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் தொழிற்பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்று என்டிசி என்ஏசி பெற்றவர்கள் பதினொன்றாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தமிழ் மற்றும் ஆங்கில மொழி பாடங்கள் தேர்ச்சி பெற்றால் பன்னெண்டாம் வகுப்பு இணையான சான்றிதழும் வழங்க வழங்க வழங்கப்படும் என ஆணையிட என ஆணையிடப்பட்டதை தொடர்ந்து அரசு தேர்வுக்குழு இயக்கத்தால் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற நடைபெற்ற மொழித் தேர்வில் தனித்தேர்வுகளாக கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற தொழிற்பயிற்சி நிலைய சான்றிதழ்கள் பெற்றவர்கள் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு இணையான சான்றிதழ் பெற விண்ணப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்ன சொல்றாங்கன்னா, இப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, ITI படிச்சுட்டு பத்தாம் முடிச்சு ITI படிச்சிருப்பாங்க. அவங்க வந்து பன்னெண்டாம் வகுப்பு இணையான சான்றிதழ் பெற முடியும். அப்ப என்ன பண்ணணும், தனித்தேர்வை விண்ணப்பிக்கணுமா? தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை அந்த மொழி தேர்வு மட்டும் எழுதிட்டாலே, தனித்தேர்வு அட்டன் பண்ணி மொழி தேர்வு எழுதிட்டாலே பன்னெண்டாம் வகுப்பு இணையான சான்றிதழ் பெற முடியுமா? எட்டாம் வகுப்பு படிச்சுட்டு ITI படிச்சவங்க பத்தாம் வகுப்பு உள்ள மொழி தேர்வு எழுதிட்டாலே பத்தாம் வகுப்பு இணையான சான்றிதழ் பெற முடியுமா? ரெண்டு விஷயங்க. எட்டாவது படிச்சவங்க எட்டாவது படிச்சுட்டு ITI படிச்சவங்க பத்தாம் வகுப்பு இணையான சான்றிதழ் பெற முடியும். பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு ITI படிச்சவங்க பன்னெண்டாம் வகுப்பு இணையான சான்றிதழ் பெற முடியும். அதற்கு பத்தாம் எட்டாவது படிச்சவங்க எட்டாவது படிச்சுட்டு ITI படிச்சவங்க பத்தாம் வகுப்பான மொழி தேர்வு எழுதணும், தமிழ் மற்றும் ஆங்கில தேர்வு மட்டும் எழுதணும். பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு ITI படிச்சவங்க பன்னெண்டாம் வகுப்பான மொழி தேர்வு மட்டும் எழுதணும், தமிழ் மட்டும் ஆங்கில தேர்வு மட்டும் எழுதணும். இப்படி எழுதிட்டாலே அவங்க அதுக்கு இணையான கல்வி சான்றிதழ் பெறப்படுமா? அதுதாங்க இப்ப சொல்றேன். இதோட GO வை தான் இதோட ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த GO நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. இதான் GO, கவர்மெண்டோட GO. இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க. திருப்பி GO படிக்கிறேன் பாருங்க. தொழிற்பயிற்சி நிலையங்களில் பயிற்சி முடித்து செல்லும் திறன் பெற்ற பயிற்சியாளர்கள் மேற்படிப்பினை தொடரும் பொருட்டு பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு இணையான சான்றிதழ்கள் வழங்க தேவைப்படுகிறது. இத்தேவையினை பூர்த்தி செய்திடும் வகையில் இனி வரும் காலங்களில் எட்டாம் வகுப்பு முறையாக பயின்று தொழிற்பயிற்சி நிலையங்களில் இரண்டு ஆண்டுகள் தொழிற்பிரிவில் தேசிய தொழிற்பயிற்சி சான்றிதழ் சான்றிதழ் பெற்றவர்களுக்கு பெற்றவர்களுக்கும், எட்டாம் வகுப்பு முறையாக பயின்று தொழிற்பயிற்சி நிலையங்களில் ஓராண்டு தொழிற்பயிற்சி பிரிவில் தொழில் தேசிய தொழிற்சான்றிதழ் மற்றும் ஓராண்டு தேசிய தொழிற்பயிற்சி சான்றிதழும் ஒருங்கே பெற்றவர்களுக்கும் பத்தாம் வகுப்புக்கு இணையான சான்றிதழும், பத்தாம் வகுப்பு முறையாக பயின்று தொழிற்பயிற்சி நிலையங்களில் இரண்டு ஆண்டுகள் தொழிற்பிரிவில் தேசிய தொழிற்சான்று தேசிய தொழிற்சான்றிதழ் பெற்றவர்களுக்கு பத்தாம் வகுப்பு முறையாக பயின்று தொழிற்பயிற்சி ஒரு ஆண்டு தொழில் தொழிற்பிரிவில் தேசிய தொழிற்சான்றிதழும் ஒரு ஆண்டு தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழும் ஒருங்கே பெற்றவர்களும் பன்னெண்டாம் வகுப்பு இணையான கல்வி சான்றிதழ் சான்றிதழும் பள்ளி கல்வித்துறை மூலம் வழங்கப்படும். அதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்களே இந்த நீங்களே நீங்க பொறுமையா படிச்சு பாருங்க. நான் நான் வந்து இந்த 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 ஜியோட லிங்கை நான் வந்து நீங்க இந்த டிஸ்கிரிப்ஷன்ல போஸ்ட் பண்றேன். அதான் என்ன ஒரே விஷயம்னா, அவங்க வந்து மொழி தேர்வு எழுதி ITI படிச்சவங்க மொழி தேர்வு எழுதி பத்தாம் படிச்சவங்க பன்னெண்டாவது சான்றிதழ், ITI படிச்சவங்க பன்னெண்டாவது சான்றிதழ் பெற முடியும். எட்டாம் வகுப்பு படிச்சவங்க மொழி தேர்வு எழுதி பத்தாம் வகுப்பு சான்றிதழ் பெற முடியும். இதாங்க விஷயம். இதை முதல்ல சொல்லி அவேர்னஸ் உருவாகுங்க. ITI படிச்சிருந்தாலும் பத்தாம் படிச்சு ITI படிச்சவங்க பன்னெண்டாம் சான்றிதழ் பெற முடியும். எட்டாம் வகுப்பு ITI படிச்சவங்க பத்தாம் வகுப்பு சான்றிதழ் பெற முடியும். அதுக்கு தான் கவர்மெண்ட் இப்ப வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். இதை சொல்லி அவேர்னஸ் உருவாக்குங்க. தொடர்ந்து சேனலுக்கு உத்தரவு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.